கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான அதிரடியான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேவதி வந்து தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து வேறு வழி இல்லை, லவ் பண்ணதை பற்றி சொல்லு அப்படின்னு ஆசையாக கேட்டதுனால இந்த பக்கம் கார்த்தி கையை பிடிச்சிக்கிட்டே வந்து ரேவதி வந்து லவ் பண்ணதை வந்து அப்படியே சொல்கிறாங்கன்னே சொல்லலாம் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரேவதியை பார்த்துடுறாங்க ரெஸ்டாரண்ட்டில். பார்த்ததுக்கப்புறமா அப்படியே வந்து என்னை கொஞ்சம் அழைச்சிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கார்த்திக் கிட்ட சொன்னோன்னா சரி வாங்க அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கதவை வந்து கரெக்டாக தட்டுறாங்க. கார்த்தி அவங்க ஃப்ரெண்டை அழைச்சிட்டு வந்துட்டு வந்தோன்னே இந்த பக்கம் ரேவதிக்கு கதவை திறந்து பார்த்தோன்னா ஆஹா அழைச்சிட்டு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ராஜாவை பார்த்துட்டு வந்து முறைக்கிறாங்கன்னே சொல்லலாம். சரி என்ன ரேவதி எப்படி இருக்க, உன்னை பார்த்து வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, நம்ம காலேஜில் படிக்கிறப்ப பார்த்தது, எப்படி இருக்க, உன் புருஷன் வந்து இப்போ தான் பார்த்தேன் சொன்னோன்னே எனக்கு ரூம் ரெடி ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்களா ரிசப்ஷனில், அதனால தான் இங்கே வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து அழைச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாம் நேரம்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து கரெக்டாக மாட்டி விட்டுட்டானே, இவ கண்ணில் படக்கூடாதுன்னு நினச்சா அழைச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் அவகிட்ட வந்து வீட்டுக்கு வரவேற்கிற மாதிரி இங்கே கரெக்டாக வந்து நம்ம ரூமுக்கே அழைச்சிட்டு வந்துட்டானே, எல்லாம் இவன் திட்டம் போட்டு தான் வந்து செய்கிறான், இவனை வந்து நம்ம ஒன்றுமே செய்ய முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் வெளில நின்று பேசிகிட்டு இருக்கீங்க வாங்க உள்ளே அப்படின்னு ரேவதி வேறு வழி இல்லாமல் அவங்க ஃப்ரெண்டையும் சரி அவங்க ஹஸ்பண்டையும் அழைச்சிட்டு வந்துட்டு இங்கே வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா ஆமாம் நம்ம வந்து ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறப்ப வந்து ராஜா வந்து சொல்கிறாப்புல அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னா நல்லதாக போச்சு, நீங்கள் எதுவும் பிளான் பண்ண வேணாம், நாங்கள் நிறையா வந்து ஷெட்யூல் மாதிரி போட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கோம், ஒவ்வொரு இடமா வந்து தனியாக போனால் வந்து எனக்கு கூட போர் அடிக்கும், ரேவதி நீ உன் ஹஸ்பண்டை அழைச்சிட்டு வாங்க நம்ம வந்து போகலாம், போனப்போ கீழே வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அங்கே மலர் காட்சியெலாம் வந்து போட்டிருக்காங்க அங்கே போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து கீழே கரெக்டாக அந்த கார்டனுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ரேவதி கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டு வந்து, நீ நினச்சபடியே வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்ட போல், நான் கேட்கணும்னு நினச்சேன், உன் ஹஸ்பண்டோட பேர் என்ன சார், உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்கிறப்ப ராஜா அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்லையே இந்த ராணிக்கு ஏற்ற ஜோடி இந்த ராஜா தான் அப்படின்னு சொல்கிறப்ப சரி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து உங்கள் ஜோடி பொருத்தம் பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி உண்மையிலே உன்னை பாராட்டுறேன், உங்கள் அம்மா வந்து கோவப்படுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் நீ வந்து தைரியமாக வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்க பார்த்தியா, அதை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே திரும்ப திரும்ப சுற்றி சுற்றி அந்த காதலத்தை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காளே, இவ வந்து வேறு எதுவும் பேச மாட்டாளா, எப்படி நான் இப்போ சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜாவை பாரு, இவனுக்கு வந்து இப்போ ஜாலியாக வந்து அவன் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பான், நான் தான் இப்போ இவகிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ரேவதி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ரேவதி என்ன உன் புருஷனையே பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சரி எப்படி லவ் பண்ணேங்கிற விஷயத்தை வந்து சொல்லேன், கேட்க ஆர்வமாக இருக்கேன் அப்படிங்கிறப்ப இந்த டாப்பிக்கை மாற்ற மாட்டா போலேயே, சரி நம்ம ஏதாவது இவளை சொல்லி சமாளிப்போம், இல்லைன்னு வச்சுக்க இவன் வந்து மொத்த காலேஜில் உள்ள எல்லாருக்கும் வந்து தண்டோரா போட்டாலும் போட்டுருவா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ரேவதி வந்து அப்படியே கார்த்திக் கையை பிடிக்கிற மாதிரி கிட்டக்க வந்துட்டு அப்படியே வந்து சொல்கிறாங்க. நான் முத முதல்ல வந்து ஊரில் வந்து போயிட்டு இருந்தேன்னா அப்போ வந்து எனக்கு ஒரு வந்து திடீர்னு வந்து என்கிட்ட யாரோ ஒருத்தன் வந்து வம்பிழுக்க வந்தான். அந்த சமயத்தில் இவர் தான் என்னை வந்து டக்குன்னு முத முதல்ல வந்து காப்பாற்றிட்டு இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றி அவர் தான் அப்போ தான் நான் முத முதல்ல பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ரேவதி சொல்கிறத கேட்டோன்னே, சார் சூப்பர் சார், நீங்கள் உண்மையிலே வந்து ராஜா ராஜா தான். ஏன்னா வந்து கரெக்டாக வந்து உங்கள் காதலிக்கு ஒரு பிரச்சனை வரப்போ கரெக்டாக வந்து இந்த சினிமாலெல்லாம் வருவாங்கள்ல, கரெக்டாக ஹீரோ வந்து காப்பாற்றுற மாதிரி நீங்கள் அப்பயே வந்து இப்போயும் பார்த்தாலே மாஸ் ஹீரோவாக தான் பார்க்க இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப சும்மாவே வந்து இவன் வந்து புகழ்ந்து தள்ளினா பிடிக்காது, எல்லாரும் இவனை வந்து பாராட்டுறாங்க, இவன் ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலே இவன் வந்து பூந்து விளையாடிடுவான் புத்திசாலியாக. இப்போ வந்து நானே என் வாயால் வந்து இப்போ என்ன பதில் சொல்லணும்னாம புகழ்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.